அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம நியூசிலாந்துல இருக்கோமா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இல்ல, இது அமெரிக்கால தான் இருக்கோம். அமெரிக்கால மிகவும் முக்கியமான ஒரு மாநிலத்திலிருந்து இந்த காணொலியை நான் தொகுத்து வழங்குறேன். என்ன இந்த மாநிலத்தின் பெயர் அப்படின்னா கலிபோர்னியா அப்படின்ற மாநிலம். சரி, கலிபோர்னியா ஏன் ஒரு முக்கியமான மாநிலம் அப்படின்னா, அமெரிக்கா ஒரு வளர்ந்த நாடு, மிகவும் பணக்கார நாடு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அமெரிக்காலேயே மிகவும் பணக்கார மாநிலம் அப்படின்னா அது கலிபோர்னியா மாநிலம் தான். ஒரு சான்றுக்கு நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன் பாருங்க. அதாவது இந்த கலிபோர்னியா மாநிலம் மட்டுமே மூணு புள்ளி அஞ்சுல இருந்து மூணு புள்ளி எட்டு வரைக்கும் அதோட G D P trillion, three point eight trillion வரைக்கும் ஜிடிபி இருக்கு. இது எதை விட அதிகம் அப்படின்னா இந்தியாவை விட அதிகம். இப்ப சான்றுக்கு எடுத்துக்கிட்டோம்னா முதல்ல ஆஹ் உலகத்திலேயே மிகவும் பணக்கார நாடு அமெரிக்கா, அடுத்தது சைனா, அடுத்தது ஜப்பான், அடுத்தது ஜெர்மனி, அஞ்சாவது அமெரிக்கால இருக்கிற ஒரே ஒரு மாநிலமான கலிபோர்னியா மாநிலம். அப்பனா பாத்துங்க எந்த அளவுக்கு பொருளாதாரத்திலையும் வணிகத்திலையும் சிறந்து விளங்குகின்ற ஒரு மாநிலம் இது அப்படின்னு. சரி, கலிபோர்னியா அப்படின்னா நிறைய பேருக்கு என்ன தெரியும் அப்படின்னா கூகுள், ஃபேஸ்புக், மைக்ரோசாஃப்ட், இந்த மாதிரி அமேசான், இந்த மாதிரி எல்லா நிறுவனங்களும் இங்கதான் துவங்கப்பட்டது. இல்லைன்னா இந்த நிறுவனங்கள் வந்து இங்க மிகப்பெரிய ஒரு இடத்துல வந்து ஆட்களை வேலைக்கு எடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டில இருந்தே நிறைய பேர் வந்து இந்த இடத்துல கலிபோர்னியா மாநிலத்துல சிலிகான் வேலி, அதாவது சிலிகான் பள்ளத்தாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, அது கலிபோர்னியா மாநிலத்துல தான் இருக்கு. அது இந்த இப்ப நம்ம இருக்கோம்ல இந்த இடத்துல இருந்து ஒரு ஒரு மணி நேரத்துல இருக்கு சிலிகான் பள்ளத்தாக்கு. ஆனா நாம இன்னைக்கு சிலிகான் பள்ளத்தாக்கை பத்தி பேச போறது இல்ல. நாம பேச போறது என்ன அப்படின்னா இந்த நெய்தல், அதாவது கடல், கடல் சார்ந்த இடம், அதே மாதிரி அங்க இருக்கிற குறிஞ்சி மலை, மலை சார்ந்த இடம், இதை பத்தி தான் பேச போறோம். ஏன் தெரியுமா? அமெரிக்கால மிகவும் பணக்கார மாநிலமான இந்த கலிபோர்னியால ரெண்டு லட்சம் கோடிக்கு ஒவ்வொரு வருஷமும் வேளாண் விளைபொருட்கள் இங்க இருந்து உற்பத்தி பண்றுகின்ற, அதாவது அமெரிக்கால கலிபோர்னியால உற்பத்தி ஆகின்ற வேளாண் பொருட்களை ஏற்றுமதி செய்யறாங்க. அப்ப எவ்வளவு ஒரு வளமான மண் இது அப்படின்னு நீங்க மட்டும் பாத்துங்க. இப்ப இதே மாதிரி மண்ணு தான் தமிழ்நாட்டுல இருக்கு. ஆனா நாம என்ன செய்யறோம் அப்படின்றதை நான் கேள்வியா வைக்கிறேன். இப்ப முதல்ல நம்ம பார்க்க போறது ஒயிட் கோல்டு, அதாவது வெள்ளை தங்கம் அப்படின்னு நான் சொல்ல போற ஒண்ணுதான். வாங்க அது என்னன்னு பார்ப்போம். நான் சொன்ன அந்த ஒயிட் கோல்டு அப்படின்றது இந்த இதுங்கிட்ட இருந்து தான் வரும். என்னன்னு புரியலையா? அது கலிபோர்னியா மாநிலத்துல ஒரு முக்கியமான மாட்டு பண்ணைகள் தான். எவ்வளவு மாடுகள் பாருங்க. அங்க பாத்தீங்கன்னா கடல் இருக்கும். இது வந்து அப்படியே இந்த குறிஞ்சி நிலம் மாதிரி நிறைய புல்லா இருக்கா. இந்த புல்லுல மேய்கின்ற இந்த மாடுகள் தான் இந்த ஒயிட் கோல்டு. நம்மளுக்கு சொல்லணும் அப்படின்னா பால், பால், பால் சம்பந்தப்பட்ட பொருட்களை தரது. இந்த மாநிலம், அதாவது அமெரிக்கால இருக்கிற கலிபோர்னியா மாநிலம் மட்டும் இருபத்தி ஏழாயிரம் கோடி, நல்லா காதுல வாங்கிங்க, சாராயம் கிடையாது, பால், பால் சம்பந்தப்பட்ட பொருட்களை இருபத்தி ஏழாயிரம் கோடி ஏற்றுமதி பண்ணிருக்காங்க. ரெண்டு விதமான மாடு இருக்கு. இந்த மாடு வந்து பால் தரத்துக்கான மாடு. இன்னொரு விதமா மாடுகளை அவங்க வளர்க்குறாங்க. அது என்ன அப்படின்னா கறி, பீஃப் இல்லையா, பீஃப், பீஃப் எக்ஸ்போர்ட். அதே மாதிரி மாட்டின் தோல், கவ் ஹைட்ஸ், அது மட்டுமே அவங்க கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் கோடிக்கு ஏற்றுமதி பண்றாங்க. இருபத்தி ஏழாயிரம் கோடி பால், பால் சம்பந்தப்பட்ட பொருட்கள். இதே மாதிரி ஐயாயிரம் கோடி பீஃப், பீஃப் சம்பந்தப்பட்ட பொருட்கள், அதோட தோல், மொத்தம் முப்பத்தி ரெண்டாயிரம் கோடிக்கு இந்த மாடுகளை வைத்து கலிபோர்னியா அப்படின்ற ஒரு மாநிலம் எல்லா நாடுகளுக்கும் ஏற்றுமதி பண்றாங்க.
இப்போ உங்களுக்கு இதுக்கான தர தரவுகள்லாம் பார்க்கணும் அப்படின்னா இந்த கியூஆர் கோடை நீங்க ஸ்கேன் பண்ணுங்க. இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணீங்கன்னா இது கலிபோர்னியாவோட நேரடியான அரசாங்கத்தோட வேளாண்மை தளத்திலிருந்து எடுக்கப்பட்டது. அவங்க எந்தெந்த நாடுகளுக்கு என்னென்ன ஏற்றுமதி பண்றாங்க, எவ்வளவு ஏற்றுமதி பண்றாங்க, ஒவ்வொரு வருஷமும் அந்த ஏற்றுமதி எவ்வளவு அதிகரிச்சிருக்கு அப்படின்றத சொல்றாங்க. பால் பால் சம்பந்தப்பட்ட பொருட்கள் மட்டும் முப்பத்தி ஆறு சதவீதம் ஒரு வருடத்துல இருந்து இன்னொரு வருடத்துக்கு முப்பத்தி ஆறு சதவீதம் அதிகமாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் தெரியுமா? நல்ல பால், தூய பசும்பால், பால் சம்பந்தப்பட்ட பொருட்கள், இதுக்கெல்லாம் மிகப்பெரிய தேவை உலகம் முழுவதும் உருவாகி கொண்டிருக்கின்றது. என்னையும் இந்த மாட்டு பண்ணையும் பிரிக்கிறது இந்த வேலி, மின்சார வேலி இருக்கு பாருங்க, இதுதான். இப்ப இந்த மாடும் இந்த மின்சார வேலியை தாண்டி வராது. நீங்க பாத்தீங்கன்னா வரிசையா மின்சார வேலியா போட்டிருக்காங்க. அதே மாதிரி நானும் இந்த மின்சார வேலியை தாண்டி போக மாட்டேன். இந்த மாதிரி எங்க தெரியுமா பண்ணி வச்சிருக்காங்க? அமெரிக்கால நீங்க சொல்ற இந்த ஃபேஸ்புக், மைக்ரோசாஃப்ட் அந்த மாதிரி இருக்கிற இடங்கள்ல தான் அமெரிக்காக்காரனே இந்த மாதிரி மாட்டு பண்ணை வச்சு பாலை உற்பத்தி பண்றாங்க. இப்ப நம்ம எல்லாம் பார்த்தோம், அந்த மாடுகள் பார்த்தோம், அதே மாதிரி அவங்க எப்படி பண்ணையெல்லாம் வச்சிருக்காங்கன்னு பார்த்தோம். அந்த மாடுகள் வந்து ஒரு பண்ணையில இருந்து இன்னொரு பண்ணைக்கு அதுங்க நடந்து போறதுக்கு எப்படின்னு பார்த்தோம். ஏன் இந்த இடத்தை தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்ற வரலாற்றை நம்ம தெரிஞ்சுப்போம். அதாவது கலிபோர்னியா அப்படின்ற இந்த மாநிலத்துல வந்து கோல்டு, தங்கம் கிடைக்குது அப்படின்றதுக்காக ஆயிரத்தி எண்ணூறுகள்ல வந்து பல நாடுகள்ல இருந்து இங்க வந்தாங்க. மிக முக்கியமா சைனா, ஏசியா நாடுகள்ல இருந்து நிறைய பேர் வந்தாங்க. ஆனா இந்த தங்கம் வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு கட்டத்துக்கு மேல தங்கம் கிடைக்காது அப்படின்னு. ஆனா இந்த இடத்த பாக்குறப்ப இங்க இருக்கிற இந்த குறிஞ்சி, அதாவது இந்த மலை மலை சார்ந்த இடங்களும் இங்க இருக்கிற இந்த புல்வெளியும் பார்த்தோன்னே, சரி நம்ம உண்மையான தங்கத்துக்கு பதிலா ஒயிட் கோல்டு, அதாவது பால், பாலை வந்து உற்பத்தி பண்ணலாம் அப்படின்றத மாடுகளை வளர்க்க ஆரம்பித்தார்கள். அப்ப பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருநூறு வருஷமாவே பாயிண்ட் ட்ரீஸ் அப்படின்ற இந்த இடத்துல கலிபோர்னியால மாடுகள் வந்து வளர்க்கப்படுகின்றன. இந்த சீதோஷ்ண நிலை, அதாவது இந்த தட்பவெட்ப சூழ்நிலை வந்து மிக அருமையா இருக்கின்றது. ஏன்னா ரொம்ப குளிரும் கிடையாது, ரொம்ப வெயிலும் கிடையாது. இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் கலிபோர்னியாவை மூணா பிரிக்கலாம். வடக்கு கலிபோர்னியா, நடு நடுப்புற இருக்கிற கலிபோர்னியா, அப்புறம் கீழே இருக்கிற கலிபோர்னியா அப்படின்னு. அப்ப இந்த வடக்கு கலிபோர்னியா அப்படின்னு பாத்தீங்கன்னா தட்பவெட்ப சூழ்நிலை வந்து ரொம்ப இதமா, கொஞ்சம் குளிர்ச்சியாகவும் ரொம்ப வெயில் அதிகம் இல்லாம இருக்கும். அப்ப இந்த மாடுகள் வந்து இந்த புல்லை மே மேயுது. அப்படி அவங்க எப்படி விற்கிறாங்க அப்படின்னா கிராஸ் ஃபெட் பீஃப் அப்படின்னு தான் விற்கிறாங்க. மாட்டு கறியாவும் வளர்க்குறாங்க மாடை, அதே மாதிரி பாலுக்கும் இந்த மாடுகளை வளர்க்கிறாங்க. அப்ப இந்த நுனிப்புல் மேய்ந்த மாடுகள் அப்படின்னு விற்பனை செய்யறாங்க. பாலா இருந்தாலும் சரி, அதே மாதிரி கறியை விற்பனை செய்யறதா இருந்தாலும் சரி. அப்ப இந்த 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 மாநிலம், அதாவது கலிபோர்னியா அப்படின்ற இந்த மாநிலம் மட்டுமே இருபது சதவீதம், அமெரிக்கால ஐம்பது மாநிலங்கள் இருந்தாலும் கலிபோர்னியா மாநிலத்திலிருந்து இருபது சதவீதம் அமெரிக்காவுக்கு வேண்டிய இந்த பாலை வந்து உற்பத்தி செய்கின்றார்கள். நீங்க கலிபோர்னியால இங்கன்னு இல்ல, கீழே போனாலும் சரி, அதுக்கும் கீழே தெற்கு கலிபோர்னியா போனாலும் சரி, எல்லா இடங்களிலும் பண்ணைகள் இருந்துச்சுன்னா அங்க அந்த பண்ணைகள்ல மாடுகள் மேய்ஞ்சுக்கிட்டே இருக்கும். ஏ ஏக்கர் ஏக்கரா வாங்கி போட்டு அதுல மாடுகளை மட்டும்தான் மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்க அமேசான் இருக்கு, கூகுள் இருக்கு, ஃபேஸ்புக் இருக்கு, எல்லா நிறுவனமும் இருக்கு. உலகத்துல இருக்கிற மிக சிறந்த தொழில்நுட்ப நிறுவனங்கள் இங்க இருக்கும். ஆனா அது ஒரு பக்கம் இருந்தாலும் தங்களுக்கு அடிப்படையான இந்த பால் வேளாண்மையை மட்டும் இங்கே இவங்க விடவே இல்லை. அதற்கான ஒரு சான்று தான் இந்த காணொலி.
நூற்றுக்கணக்கான மாடுகள் நம்ம பார்த்தோம் இல்லையா? ஆனா இந்த மாடுகள் எல்லாம் இப்போ ஒரு பண்ணையிலேருந்து இன்னொரு பண்ணைக்கு போகும். அப்ப சாலையில வந்து கேட்டல் கிராசிங் அப்படின்னு ஒரு இடம் வச்சிருப்பாங்க. அதாவது ஒரு பண்ணையிலேருந்து மாடு இன்னொரு இடத்துக்கு போகுது அப்படின்னா அந்த இடத்துக்கு பேரு கேட்டல் கிராஸ் ஆகுது. அதாவது மாடு வந்து ஒரு பண்ணையில இன்னொரு பண்ணை போகுதுன்னு. இந்த பண்ணையில கடல் இருந்தாலும் ஒரு பக்கம் இந்த மலைகள்ல வந்து நீர் குடிக்கிறது எங்க அப்படின்னா ஒவ்வொரு பண்ணையிலையும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வெட்டி வச்சிருக்காங்க. அப்ப அந்த மாடுகள் வந்து நுனிப்புல் மேய்ஞ்சு அந்த மேட்ல எல்லாம் நல்லா மே மேய்ச்சல்ல உருவாக்கி வச்சிருக்காங்க. ஆஹ் புல்லெல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு நேரா வரும், இங்க வந்து தண்ணியை குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கும். அப்ப இந்த மாடுகள் வந்து மகிழ்ச்சியா இருக்கிறதுனால இதோட பால், அது உற்பத்தி பண்ற பாலும் நல்லா இருக்கு அப்படின்னு ஒரு எண்ணம். அதே மாதிரி நுனிப்புல் மேய்ந்ததுனால இந்த பால் வந்து ரொம்ப சத்தாவும் சுவையாவும் இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
சரி, அப்ப நம்ம ஒரு காணொலி இறுதியில வரோம். எனக்கு சில கேள்விகள் இருக்கு, அந்த கேள்விகளையும் நான் வச்சிடறேன். அதாவது தமிழ்நாட்டிலேருந்து இந்த வேலையை நம்ம செய்யலாம், ஆடு மாடை வளர்க்கலாம், மேய்ச்சல் நிலங்களை உருவாக்கலாம், புல் மேயிற மாதிரி நல்லா புல்லை நல்லா வளர்த்து விட்டுட்டு வைக்கோல் போட்டு மாடுகளை நல்லா வளர்த்து பாலை ஏற்றுமதி பண்ணலாம், பால் பொருட்களை ஏற்றுமதி பண்ணலாம் அப்படின்னு சீமான் அண்ணன் சொல்றப்ப சில திராவிட திருவாளர்கள்னு வச்சுக்கலாமா அவங்க பேரு, திராவிட திருவாளர்கள் சிரிக்கிறாங்க. எனக்கு என்ன கேள்வினா, நீங்க சொல்ற எல்லா மிகப்பெரிய நிறுவனமும் இங்க இருக்கு, இருந்தாலும் அவர்கள் வேளாண்மை கைவிடாம பாலிலிருந்து இருபத்தி ஏழாயிரம் கோடிக்கு ஏற்றுமதி பண்றாங்க, மாட்டுக்கறியை ஐயாயிரம் கோடிக்கு ஏற்றுமதி பண்றாங்க, மாட்டு தோலை கூட விடாம அதை ஏற்றுமதி பண்றாங்க. இதுல என்ன தவறு இருக்கு அப்படின்னு யாராச்சும் எனக்கு சொல்லுங்களேன். எல்லாராலையுமே முகநூல்ல ஃபேஸ்புக்ல போய் இன்ஜினியரா பொறியாளரா வேலை செய்ய முடியுமா? எல்லாரையுமே ஆப்பிள் நிறுவனத்துல போய் பொறியாளர் முடியாது. ஆனா அதே சமயம் அவங்க ஒருத்தவங்க ஒரு வேலையை செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு வேண்டிய நல்ல சத்தான உணவுப் பொருட்களையும் பாலையும் இங்க இருந்து உற்பத்தி பண்ணி நாங்க அனுப்புறோம்னு சொல்றாங்க. இப்ப இருபது சதவீதம் இங்க அமெரிக்கால குடிக்கிற பாலை கலிபோர்னியா தான் உற்பத்தி பண்ணுது. கலிபோர்னியா மாநிலம் முழுக்கவே எல்லா இடங்களிலும் ஒன்னே ஒண்ணு நான் பார்த்திருக்கேன். அது என்ன தெரியுமா? எங்க பார்த்தாலும் மலைகள் இருந்தாலும் அந்த மலைகளின் மீது மாடுகள் நிறைய மேயுது. மாடு மட்டும் இல்ல, ஆடு மேயுது. ஆடை என்ன பயன்படுத்துறாங்கன்னா கறிக்கு பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க. பெண் ஆடுகளை வைத்து அந்த பால், அதாவது கோட் மில்க் அப்படின்றதுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தை இங்கே இருக்கின்றது. கோட் மில்க்ல இருந்து, ஆட்டு பாலிலிருந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை செஞ்சு அதை விற்பனை செய்யறாங்க. அப்ப அதுக்கு ஒரு சந்தை ஒண்ணு இருக்கின்றது. அதே மாதிரி செம்மறி ஆடு நிறைய வளர்க்குறாங்க. செம்மறி ஆடு எதுக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த உள், அதை வந்து இங்க ஏற்றுமதி செய்யறாங்க. அப்போ ஒவ்வொன்னுத்தையுமே இவங்க வந்து வணிகமா பார்த்து அதை எப்படி சரியா செய்யணும் அப்படின்னு தானே பாக்குறாங்க. கஞ்சா இங்க வித்துக்கிட்டு இருக்காங்க, இல்ல நம்ம ஊர்ல விற்கிற மாதிரி டாஸ்மாக வித்துக்கிட்டு இருக்காங்க, இல்ல மலைகளை உடைத்து கல்குவாரிகள் ஆக்கிட்டு இருக்காங்களா, இல்ல மண்ணை அள்ளி வித்துக்கிட்டு இருக்காங்களா, அதெல்லாம் எதுவும் பண்ண பண்றது இல்ல. சொல்ல போனா கலிபோர்னியா வந்து ரொம்ப ரொம்ப கவனமா இயற்கையை பாதுகாக்கின்ற ஒரு மாநிலம். அமெரிக்கால வேற எந்த மாநிலமும் இந்த அளவுக்கு இயற்கையை பாதுகாக்க மாட்டாங்க. மிக முக்கியமா யோசிமிட்டின்னு இங்க இருந்து ரெண்டு மணி நேரத்துல ஒரு மலை இது இருக்கு, மலை தொடர் மாதிரி. அது முழுக்க முழுக்க கிரானைட் மலைகள் தான். அங்க இருந்து ஒரு கல்லை கூட நம்ம எடுத்துட முடியாது, ஏன்னா அதை பாதுகாக்கப்பட்ட இடமா வச்சிருக்காங்க. ஏன் தமிழ்நாட்டுல எல்லா கிரானைட் மலைகளையும் உடைச்சு இப்படி ஏற்றுமதி பண்றோம்ல, இது தவறு அப்படின்றது நம்மளுக்கு தெரியுதா இல்லையா? அதே மாதிரி இங்கு
கால்வாய்கள் எங்க பார்த்தாலும் வெட்டி நீரை கொண்டு போய் சேர்த்து எங்க பார்த்தாலும் செழிப்பா க கலிபோர்னியா மாத்திட்டாங்க. ஆனா நம்ம ஆளுங்க ஆற்று மணல் வேர்ல போய் நம்மளோட வேளாண்மையை வெட்டிக்கிட்டு இருக்காங்க. சாய கழிவை கொண்டு போய் நம்ம ஆத்துல கலக்குறாங்க. ஆனா இங்க அதெல்லாம் பண்ண முடியாது. அப்ப எல்லா இடங்களிலும் சிறந்து விளங்குகின்ற இந்த கலிபோர்னியா மாநிலம் பாலை இவ்வளவு தூரம் ஒயிட் கோல்டை வந்து பண்றாங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல நம்ம பண்ண என்ன தப்பு அப்படின்னு கேட்கிறேன். இப்ப சீமான் அண்ணன் சொல்ற அந்த பொருளாதார கொள்கையில என்ன தவறு அப்படின்னு நான் உங்ககிட்ட கேட்கிறேன். இப்ப உங்களுக்கு நல்லா தெரியுது, சீமான் அண்ணன் எதுவும் தவறா சொல்லல. சீமான் அண்ணன் சொல்றத அமெரிக்கால இருக்கிற மிகவும் வணிகம் சிறந்து விளங்குகின்ற கலிபோர்னியா மாநிலத்துல தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்காங்க. நான் தான் சொன்னல, இந்த பகுதி முழுக்கவே எங்க போனாலும் நீங்க ஆட்டு பண்ணையும் மாட் மாடுகளையும் பார்க்கலாம். எங்க பார்த்தாலும் மலைகளா இருந்தாலும் சரி, மாடுகள் அந்த மலைகள்ல புல்லை மேய்ந்து கொண்டிருக்கின்றது. புல்லுதான் சாப்பிடணும் மாடு, வேற எதையும் சாப்பிடக்கூடாது. இந்த சோயா இந்த கார்ன் அதெல்லாம் சாப்பிட்டா கெடுதல் அப்படின்னு இவங்க போட்டு எங்கள் மாடுகள் வெளியில இருக்கின்றது, சூரியனை பார்க்கின்றது, மேய்ச்சல் நிலங்கள்ல மேயுது, புல்ல சாப்பிடுது அப்படின்னு தான் விற்கவே செய்யறாங்க எல்லாத்தையும். இப்ப நம்ம இங்க பேசிக்கிட்டு இருக்கோம், அங்க பாத்தீங்கன்னா அங்க ஒரே மாடுகளா இருக்கு, அங்க பாத்தீங்கன்னா மாடுகளா இருக்கு. அப்ப இதையெல்லாம் செய்யறதுல என்ன தவறு இருக்கு அப்படின்னு நான் கேட்கிறேன். சீமான் அண்ணன் சொல்றப்ப ஓன்னு சிரிக்கிறீங்களா? திராவிட திருவாளர்கள் கஞ்சா விற்கிறீங்க, மக்கள் வந்து நல்லபடியா வாழ்றதுக்கு எந்த ஒரு வழிகாட்டுதலும் கிடையாது, சாராயம் விற்கிறீங்க, மலையை அடிச்சு கொள்ளையடிக்கிறீங்க, மணல் அடிச்சு கொள்ளையடிக்கிறீங்க, ஊர்ல இருக்கிற எவன் சொத்து வச்சாலும் சுரண்டி திங்கிறீங்க, தமிழோட நிலங்கள் எல்லாத்தையும் புடுங்கிட்டு அறிவே இல்லாம ஈவேரா பேரை வச்சுக்கிட்டு தமிழனை ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் பண்ணாதீங்க. உண்மையா நல்லபடியா இந்த மாதிரிலாம் ஒரு வேளாண்மையை வச்சு நம்மளால ஒரு வணிகத்தை கட்டி அமைக்க முடியும் சீமான் அண்ணன் சொல்றதுல என்ன தப்பு இருக்குன்னு நான் கேட்கிறேன். ஏன்னா இந்த இங்கதான் எல்லா நிறுவனங்களும் இருக்கு, உலகத்துக்குள்ள இருக்கிற எல்லா மிகப்பெரிய தொழில்நுட்ப நிறுவனம் இங்கதான் இருக்கு, ஒரு மணி நேரத்துல இருக்கு இங்க இருந்து. ஆனா அவங்க வேளாண்மை தங்கள் வேர்களை கைவிடாம இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதை நீங்கள் மற்றவரிடம் பகிருங்கள். மிக்க நன்றி.